இடஒதுக்கீடுனா என்ன, அதை பத்தி சில பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேர் புரிஞ்சிருப்பாங்க. ஆனா இடஒதுக்கீடு அந்த புரிதல் சரியான புரிதலா? இடஒதுக்கீடுனா என்ன, வகுப்பு வாரினா என்ன, அஹ் ஜாதி அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்கலாமா, இதை பத்தி நிறைய தகவல்கள் இந்த புக்ல இருக்கு. புக்கோட பெயர் பல ஆயிரம் வருடங்களாக நாம் பிறந்த ஜாதியின் அடிப்படையில் நமக்கு கல்வி மறுக்கப்பட்டது. இந்திய துணைக்கண்டத்தில் ஆட்சி நடத்திய அனைத்து மன்னர்களும் சூத்திரனுக்கு கல்வியை கொடுக்காதே. வகுப்பு வாரி உரிமைனா என்ன? ஒவ்வொரு ஜாதியினரும் மொத்த மக்கள் தொகையில் அவரவர் வகிக்கும் சதவீதத்திற்கு தக்கவாறு கல்வி, வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, பிரதிநிதித்துவம் போன்றவற்றில் இடங்களை ஒதுக்கி மக்கள் தொகை சதவீதப்படி வாய்ப்பு பெறும் உரிமைக்கு பெயர்தான் வகுப்பு வாரி உரிமை. அடுத்தது, ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவது சரியா? ஜாதி அடிப்படையில் நம்ம வந்து இடஒதுக்கீடு வழங்க- வழங்கலாமா அப்படின்னு கேட்டு வழங்கலாம் அப்படின்னு ஒருத்தரும், ஜாதி அடிப்படையில் வழங்கக்கூடாது, பொருளாதார ரீதியாக தான் நீங்க வழங்கணும் அப்படின்னு பல சிக்கல்கள் போகுது. அதுக்கெல்லாம் பதில் தேடும் விதமா படிச்சு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இது உண்மை வரலாறு. ஒருத்தர் கருப்பா இருந்தானா உனக்கு உரிமை இல்லை, வெள்ளையா இருக்கானா நீ வா. அமெரிக்கால எப்படி நிறத்தின் அடிப்படையில் உரிமை மறுக்கப்பட்டுச்சோ, ஆனா மறுக்கப்பட்ட நிறத்தின் அடிப்படையில் உங்களுக்கு உரிமைகள் வேணும் அப்படின்னு கேட்டு இப்போ வழங்கியிருக்காங்க. எங்க அமெரிக்காவில் எந்த அடிப்படையில் எனக்கு உரிமைகள் மறுக்கப்பட்டுச்சோ அதே அடிப்படையில் உரிமைகள் பெறுவது பெற்று வாழ்வாதாரம் இருக்கும். இப்போ மலை பிரதேசத்துல இருக்கிறவன் தேன் எடுக்க தான் வேலையா இருக்கும். காட்டுக்குள்ள இருக்கிறவன் வேட்டையாடுவான். பாலைவனத்துல உட்காந்து ஐஸ்கிரீம் செஞ்சு முடியுமா? முடியாது. பாலைவனத்தில் என்ன வேலையோ அதான் செய்ய முடியும். இப்ப கடல் சார்ந்த இடத்துல கடல்ல மீன் தான் வேலை செய்யும், மீன் தான் பிடிக்க முடியும். ஆனா கடல்ல உட்காந்துட்டு வேட்டையாடிட்டு இருப்பானா? மீன் வேட்டையாடலாம். ஆனா உட்காந்து காட்டுக்குள்ள போய் காட்டுல வேட்டையாட மான் இந்த மாதிரி வேட்டையாடுற மாதிரி கடல்ல போய் வந்து மானு கடலுக்குள்ள மேல மானு துடிச்சு துடிட்டு போகுதா? இல்ல. அப்படி அவங்க வாழ்வாதை அவங்க நிலத்தின் பொறுத்து குறிஞ்சி முல்லை நெய்தல் பாலைன்னு அவங்க அவங்க இடத்தின் வாழ்வாதாரம் எப்படி இருக்கோ அப்படிதான் மக்கள் வாழ்ந்தாங்க. ஸ்கூல்ல ஜாதி சான்றிதழ் கேட்கறனால தாங்க ஜாதியே வளருது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்ணாடி கப்பு சிம்பிளா பார்க்க கண்ணாடி கப்பு இருக்கும். ஆனா அது பல வரலாற்று வழிகளை உருவாகாத காலத்திலும் ஜாதி. பள்ளிகளில் ஜாதி சான்றிதழ் கேட்கும் வழக்கம் அதிகபட்சம் கடந்த நூறாண்டுக்குள் வந்த நடைமுறையாகும். ஸ்கூலு காலேஜ் இல்லாத அந்த மன்னர் காலத்திலேயே ஜாதி எப்படி வளர்ந்துச்சு அப்படி. இந்த உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களுக்கும் இந்த உலகம் சமம் என்று இருக்கும் என் உறவுகளான மனித உறவுகளுக்கும் தோழர்களுக்கும் வணக்கம். இப்ப பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடுனா என்ன, அதை பத்தி சில பேர் தெரிஞ்சிருக்கும், சில பேர் புரிஞ்சிருப்பாங்க. ஆனா இடஒதுக்கீடு அந்த புரிதல் சரியான புரிதலா? இடஒதுக்கீடுங்கிறது நீங்க புரிஞ்சுக்கிட்டது அது சரியானதா தவறானதா என்ற எல்லா கேள்விகளுக்கும் பதிலளிக்கிற மாதிரி இடஒதுக்கீடுனா என்ன, வகுப்பு வாரினா என்ன, ஜாதியின் அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்கலாமா, இதை பத்தி நிறைய தகவல்கள் இந்த புக்ல இருக்கு. இந்த புக்கோட பெயர் கழுத்துக்கு வரும் கத்தி. இதுல இடஒதுக்கீட்டு உரிமை கேள்வி பதில்களும் எதிர்கொள்ளும் சவால்களும்.
யார் தொகு தொகுப்பு யாருன்னா நன்செய் பகுப்பு குழு. நன்செய் பகுப்பு குழு தான் இந்த புக்கை தொகுத்திருக்காங்க. தொகுப்பு குழு. ஓகே, இப்போ வாங்க, இடஒதுக்கீட்டு உரிமை கேள்வி பதில்கள். இடஒதுக்கீடு என்றால் என்ன? கொஸ்டின். இடஒதுக்கீடுனா என்ன? வாங்க படிச்சு தெரிஞ்சுக்கலாம். பல ஆயிரம் வருடங்களாக நாம் பிறந்த ஜாதியின் அடிப்படையில் நமக்கு கல்வி மறுக்கப்பட்டது. இந்திய துணைக்கண்டத்தில் ஆட்சி நடத்திய அனைத்து மன்னர்களும் சூத்திரனுக்கு கல்வியே கொடுக்காதே என்ற மனுசாஸ்திர இந்து மத சட்டங்கள் கட்டுப்பட்டு ஆண்டனர். அதன் விளைவாக நாட்டின் பார்ப்பனர் அல்லாத மக்கள் அனைவரும் பிற்படுத்தப்பட்டனர், தாழ்த்தப்பட்டனர். கல்வி மட்டுமல்ல, அரசுகளில் அதிகார பதவிகளும் மறுக்கப்பட்டன. என்ன சொல்றாங்க? பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரும் பிறந்த ஜாதியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டுச்சு. சூ சூத்திரனுக்கு கல்வி கொடுக்காத அப்படின்னு ஒரு சட்டம் ஒன்று சொல்லுது. என்ன சட்டம்? இந்து மத சட்டம். இந்து மதம் ஒரு சட்டம் சொல்லுது. அந்த இந்து மத சட்டத்தின் அடிப்படையில தான் அந்த காலத்துல வாழ்ந்த மன்னர்கள்லாம் வாழ்ந்திருக்காங்க. என்ன சட்டம்னா சூத்திரன் கல்வி கொடுக்காத. இந்த சட்டத்தின் விளைவா என்ன நடந்துச்சுன்னா, பார்ப்பனர் இருக்கான்ல, பார்ப்பனர் இல்லாதவர் யாராரோ அவங்க எல்லாமே பிற்படுத்தப்பட்டாங்க, தாழ்த்தப்பட்டாங்க. அது மட்டுமல்ல, அவங்க கல்வியும் சரி, கல்வி மறுக்கப்பட்டுச்சு, வேலை மறுக்கப்பட்டுச்சு. அந்த காலத்துல அரசு இருக்குல்ல, இந்த அரசு பதவிகளிலும் அவங்களுக்கு மறுக்கப்பட்டுச்சு. ஏன் மறுக்கப்பட்டுச்சு? மறுக்கப்பட்டதை எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்கறதுக்காக வாங்கினத இடஒதுக்கீடு. ஜாதியின் காரணமாக மறுக்கப்பட்ட கல்வியையும் வேலை வாய்ப்பையும் அதே ஜாதியின் அடிப்படையில் உரிமை பறிக்கப்பட்ட மக்களுக்கு திரும்ப வழங்குவதே இடஒதுக்கீடு ஆகும். இந்த ஜாதினால தானே எனக்கு இந்த உரிமை தரல, அது என்னோட உரிமை, என் உரிமையை எனக்கே திருப்பி கொடு. எந்த ஜாதியின் அடிப்படையில் எனக்கு உரிமைகள் மறுக்கப்பட்டதோ அதே ஜாதியின் அடிப்படையில் உரிமைகள் திரும்ப கொடுப்பதுதான் இடஒதுக்கீடு. புரிஞ்சாப்ப? இடஒதுக்கீடுனா அவ்வளவுதான், சிம்பிள். இடஒதுக்கீடுனா என்ன? இதுல நான் ஒதுக்கி இருக்கிறேன், இதுல எனக்கு உரிமை மறுக்கப்பட்டுச்சு, இதனால உரிமை மறுக்கப்பட்டனால அதனாலே எனக்கு உரிமை வேணும், அதான் இடஒதுக்கீடு. அடுத்தது வகுப்பு வாரி உரிமை என்றால் என்ன? வகுப்பு வாரி உரிமைனா என்ன? தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு ஜாதியினரும் மொத்த மக்கள் தொகையில் அவரவர் வகிக்கும் சதவீதத்திற்கு தக்கவாறு கல்வி, வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு, பிரதிநிதித்துவம் போன்றவற்றில் இடங்களை ஒதுக்கி மக்கள் தொகை சதவீதப்படி வாய்ப்பு பெறும் உரிமைக்கு பெயர்தான் வகுப்பு வாரி உரிமை. தற்போது இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் இருப்பது இடஒதுக்கீட்டு உரிமைதான், வகுப்பு வாரி உரிமை என்ற அளவில் இல்லை. என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு ஜாதியினரும் அவங்க மக்கள் தொகையை பொறுத்து அவங்களுக்கு பிரித்து தர்றதான் வகுப்பு வாரி உரிமை. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, ஒரு சமூகத்தில் ஒரு வகுப்பில் முந்நூறு பேர் இருக்கிறாங்க, இன்னொரு வகுப்பில் இரநூறு பேர் இருக்கிறாங்க, இன்னொரு வகுப்பில் நூறு பேர் இருக்கிறாங்க. மொத்தம் மூணு வகுப்பு, அறுபது சீட் இருக்குது. அந்த அறுபது சீட்டு இவங்களுக்கு சமமாக பிரித்து தரணும். அது எப்படி பிரிப்பீங்க? அறுபது சீட் இருக்குது, ஆளுக்கு மூணு பங்காக பிரிச்சிடலாம், இருபது இருபது, நீ இருபது உனக்கு சீட்டு, உனக்கு இருபது சீட்டு, உனக்கு இருபது சீட்டு அப்படின்னு பிரித்து கொடுத்துட முடியுமா கேட்டால் முடியாது. எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம்னா, இனி இதுக்கு ஒன்று ஒரு மூணு குடும்பம் இருக்குது, ஒன்பது கிலோ அரிசி. ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர், ரெண்டாவது குடும்பத்தில் பத்து பேர், மூணாவது குடும்பத்தில் பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க. இந்த ஒன்பது கிலோ அரிசியை இந்த மூணு குடும்பத்தில் பிரித்து தரணும்னா மூணு பங்கை போட்டு ஆளுக்கு மூணு மூணாக பிரித்து கொடுத்துட முடியுமா? இவங்களுக்கு மூணு கிலோ அரிசி, உங்களுக்கு மூணு கிலோ அரிசி, உங்களுக்கு மூணு கிலோ அரிசி. அப்படி கொடுத்தால் அது செல்லாது. ஏன்? ஏன்னா ஃபஸ்ட்டு குடும்பத்தில் அஞ்சு பேர் தான் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த மூணு கிலோ அரிசி போதும். ரெண்டாவது குடும்பத்தில் பத்து பேர், அந்த மூணு கிலோ அரிசி கொஞ்சம் அவங்களுக்கு பத்தாது. மூணாவது குடும்பத்தில் பதினஞ்சு பேர் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த மூணு கிலோ அரிசி போதுமா? ஆ பத்தாதுங்க அது. அதே போல தான் இரநூ முந்நூறு பேர், முந்நூறு வகுப்பு இருக்கிற இடத்துல இர இரநூறு வகுப்பு, நூறு வகுப்பு, மூணு வகுப்பு இருந்தால் அவங்க எல்லாருக்கும் பத்து சதவீதம் பிரித்து தரணும். நூறு வகுப்பில் பத்து, உனக்கு பத்து சீட்டு, இரநூறுல இருபது, முந்நூறில் முப்பது, முப்பது இருபது பத்து, மூணையும் கூட்டினா அறுபது சீட்டு. இப்படி தான் பிரித்து தரணும். இப்படி பிரித்து தர்றதான் வகுப்பு வாரி உரிமை. புரிஞ்சா? அவங்க மக்கள் தொகையின் அடிப்படையில் பிரித்து தர்றதான் வகுப்பு வாரி உரிமை. அடுத்தது, ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவது சரியா? ஜாதி அடிப்படையில் நம்ம வந்து இடஒதுக்கீடு வந்து வழங்க வழங்கலாமா அப்படின்னு கேட்டால் படித்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதுக்கே ஜாதி அடிப்படையில் தாங்க வழங்கணும் அப்படின்னு ஒருத்தரும், ஜாதி அடிப்படையில் வழங்கக்கூடாதுங்க, பொருளாதார ரீதியாக தாங்க நீங்கள் வழங்கணும் அப்படின்னு பல சிக்கல்கள் போகுது. அதுக்கெல்லாம் பதில் தேடும் விதமாக படித்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. மனிதர்கள் பிறந்த நிறத்தின் அடிப்படையில் அமெரிக்காவில் கருப்பு நிறத்தில் பிறந்தவர்களுக்கு உரிமைகள் மறுக்கப்பட்டன. தற்போது அந்த கருப்பின மக்களுக்கு அதே நிறத்தின் அடிப்படையில் தான் உரிமைகள் வழங்கப்படுகின்றன. அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா அவங்க பிறந்த நிறம், மனிதர்கள் அவங்க பிறந்த நிறத்தின் அடிப்படையில் அவங்களுக்கு உரிமைகள் மறுக்கப்பட்டுச்சு. இது உண்மை வரலாறுங்க. ஒருத்தர் கருப்பாக இருந்தானா உனக்கு உரிமை இல்லை, வெள்ளையா இருக்கானா நீ வா. அமெரிக்காவில் எப்படி நிறத்தின் அடிப்படையில் உரிமைகள் மறுக்கப்பட்டுச்சோ, ஆனால் மறுக்கப்பட்ட நிறத்தின் அடிப்படையில் உங்களுக்கு உரிமைகள் வேணும்.
அப்படின்னு கேட்டு இப்போ வழங்கியிருக்காங்க. எங்க அமெரிக்காவில் எந்த அடிப்படையில் எனக்கு உரிமைகள் மறுக்கப்பட்டுச்சோ அதே அடிப்படையில் உரிமைகள் பெறுவது பெற்றிருக்கிறாங்க. அப்போ இந்தியா அப்படிதானே ஜாதியின் அடிப்படையில் மறுத்தா ஜாதியின் அடிப்படையில் உரிமைகள் மறுக்கப்பட்டு அதே ஜாதியின் அடிப்படையில் உரிமைகள் வேணுங்கிறது. அதுக்கு இன்னும் அடுத்து சொல்றாங்க, இந்திய துணைக்கண்டத்தில் பார்ப்பன படையெடுப்புக்கு பிறகு இந்த மண்ணின் மக்கள் ஜாதி அடிப்படையில் பிரிக்கப்பட்டு அந்த ஜாதியின் அடிப்படையிலேயே உரிமைகள் மறுக்கப்பட்டு வாழ்ந்தனர். இந்தியா துணைக்கண்டத்துல பார்ப்பனர் வந்ததுக்கு அப்புறம் ஜாதியா பிரிக்கப்படுறான். எப்படி? அவங்க செய்யற தொழிலை வச்சு. அப்புறம் அந்த தொழில் வச்சு பிரிக்கப்பட்டு அது மூலயமா அவனுக்கு உரிமைகள் மறுக்கப்படுது. அது எப்படிங்க பிரிக்கலாம்? அந்த காலத்துல எந்த இடத்துல இருக்கானோ அந்த சூழல், அவன் சூழலில் எந்த மாதிரி வேலை இருக்குமோ அதை சுத்தி தான் அவன் வாழ்வாதாரம் இருக்கும். இப்ப மலை பிரதேசத்துல இருக்கிறவன் தேன் எடுக்கிறது அவன் வேலையா இருக்கும். காட்டுக்குள்ள இருக்கிறவன் வேட்டையாடுவான். பாலைவனத்துல உட்காந்து இங்க ஐஸ்கிரீம் செஞ்சுட்டு இருக்க முடியுமா? முடியாது. பாலைவனத்தில் என்ன வேலையோ அதை தான் செய்ய முடியும். இப்ப கடல் சார்ந்த இடத்துல கடல்ல மீன்கள் தான் அவன் வேலை செய்யும். மீன் தான் அங்க பிடிக்க முடியும். அவன் கடல்ல உட்காந்துட்டு வேட்டையாடிட்டு இருப்பானா? மீன் வேட்டையாடலாம். ஆனா அங்க உட்காந்து காட்டுக்குள்ள போய் காட்டுல வேட்டையாட மான் இந்த மாதிரி வேட்டையாடுற மாதிரி கடல்ல போய் உட்காந்து மானு கடலுக்குள்ள எனக்கு மானு துடிச்சு துள்ளிட்டு போகுதா? இல்ல. அப்படி அவங்க வாழ்வாதை அவங்க நிலத்தின் பொறுத்து குறிஞ்சி முல்லை நெய்தல் பாலைன்னு அவங்க அவங்க இடத்தின் வாழ்வாதாரம் எப்படி இருக்கோ அப்படிதான் மக்கள் வாழ்ந்தாங்க. அப்படி வாழ்ந்த மக்களை பிராமணன் வந்ததுக்கு அப்புறம் அவன் பிரிக்கிறான். இந்த ஜாதி இந்த வேலை செய்யறான், இந்த ஜாதி பிரிக்கிறான். பிரிச்சு அவனுக்கு இந்த இந்த ஜாதி அவங்களுக்கு உரிமை கிடையாது, கல்வி கிடையாது, அவங்களுக்கு மறுக்கப்படுது எல்லா உரிமையும். இப்படி மறுக்கப்பட்ட உரிமை அப்படியே அவங்க வாழ்றாங்க, மறுக்கப்பட்டு வாழ வைக்கிறாங்க. ஏன்? அவன் வாழணுக்காக. ஒற்றுமையா இருந்தா அவன் அவன் இருக்க முடியாதுல்ல ஒற்றுமையா இருந்தா. அடுத்தது, எந்த அடிப்படையில் நாம் தாழ்த்தப்பட்டோமோ அதே அடிப்படையில் உரிமைகள் பெறுவதுதான் அறிவியல். உங்களுக்கு எதனால அங்க மறுக்கப்பட்டுச்சு, அதனாலே நீங்க பெறணும் உங்க உரிமையை. அதுதான் அறிவியல். அப்போதுதான் சமத்துவம் உருவாகும். அதுதான் சமத்துவம். நீங்க எதனால மறுக்கப்பட்டுச்சோ அதனாலே நீங்க பெறுவதுதான் சமத்துவம் ஆகும், அறிவியல் அப்படிங்கிறாங்க. அடுத்தது, பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கையின் போது ஜாதி சான்றிதழ் கேட்பது ஏன்? நிறைய பேருக்கு இருக்கும். பள்ளிகளில் பார்த்தீங்கன்னா மாணவர்கள் சேர்க்கையின் போது ஜாதி சான்றிதழ் கேட்பாங்க. எங்கள் ஸ்கூலில் கூட, நான் எங்கள் ஸ்கூலில் இல்லை, எல்லா ஸ்கூல்லையும் நீங்கள் ஸ்கூலில் சேரும்போது ஜாதி சான்றிதழ், காலேஜில் சேரும்போது ஜாதி சான்றிதழ், வேலைக்கு போகும்போது ஜாதி, எல்லா இடத்துலையும் கேட்பாங்க. ஏன் கேட்குறாங்க? அதனால ஜாதி வளராதா அப்படின்னு கும்பல் இருக்கும். நீங்க பார்க்கலாம். நமது வீட்டில் ஒரு திருட்டு நடந்து விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். காவல்துறையில் வழக்கு பதிவு செய்கிறோம்.
நமது வீட்டில் ஒரு திருட்டு நடந்து விடுகிறது என்று வைத்துக் கொள்வோம். காவல்துறையில் வழக்கு பதிவு செய்ய சொல்கிறோம். அப்போது காவல்துறையில் பொருளை இழந்தவரின் பெயர் மற்றும் முகவரியை குறித்து கொண்டு வழக்கு பதிவு செய்யப்படும். குற்றவாளிகள் கிடைத்தவுடன் பறிபோன பொருளை ஏற்கனவே குறித்து வைத்துள்ள நமது முகவரிக்கு திரும்ப தருவார். அதுபோல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக கல்வி உரிமையை பறிகொடுத்தவர்கள் யார் என்பதை அடையாளம் காண மட்டும் பள்ளிகளில் ஜாதி சான்றிதழ் கேட்கப்படுகிறது. என்ன சொல்றாங்க? உங்க உங்க வீடு இருக்கு, உங்க வீட்டில் வர தங்கம் இதெல்லாம் காணாம போகுது, பணமோ தங்கமோ இதை காணும். அதை போய் நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். கொடுக்க போனால் தங்கம் காணாமாங்க, சரிங்க வாங்க கண்டுபிடிச்சி தந்து அனுப்பி விட்ருவாங்களா? ஏ உங்கள் அட்ரஸ் என்ன, உங்கள் முகவரி எப்போ காணாமல் போச்சு, யார் மேலே டவுட் இருக்கா, என்ன ஏதுன்னு பல விசாரணைகளை விசாரிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் உங்கள் முகவரிகளை குறிச்சதுக்கப்புறம் போங்க நாங்கள் கண்டுபிடிச்சி தரோம்னு அனுப்பிவிடுவாங்க. அப்படி தேடி கண்டுபிடிச்ச உடனே அது உங்கள் முகவரிக்கு தான் வந்து, எப்படி நீங்கள் யார் தொலைச்சா உங்கள் முகவரிக்கு தான் வந்து தருவாங்க. நீங்கள் தொலைச்சது உங்களுக்கு தான் வரும். நீங்கள் உங்கள் வீட்டில் பத்து பத்து லட்சம் தொலைஞ்சு போச்சுன்னா அவங்க போயிட்டு பக்கத்து வீட்டில் போய் நீங்கள் பத்து லட்சம் நீங்கள் தொலைச்சிங்களா இருந்தாங்க நாங்கள் தர முடியுமா? முடியாது. எவன் தொலைத்தானோ அவனுக்கு தான் கிடைக்க வேண்டும். அது மாதிரி தான். அது போல் ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி யாரு யார் கல்வி இல்லாம கல்வி உரிமையெல்லாம் மறுக்கப்பட்டுச்சு அப்படின்னு கண் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு ஜாதி சான்றிதழ் கேட்கப்படுது. இந்த ஜாதியில நீ மறுக்கப்பட்ட, உங்கள் வீட்டில் தான் காணாம போச்சா இல்லை பக்கத்து வீட்டில் காணாம போச்சுன்னு அட்ரஸ் வேணும்ல. உங்கள் வீட்டில் உங்கள் வீடு அட்ரஸ், உங்கள் வீட்டில் தான் காணாம போச்சு பொருள். அந்த மாதிரி யாருக்கு மறுக்கப்படுது கல்வி, இந்த ஜாதினா இருக்கான் அப்படின்னு யாருன்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஜாதி சான்றிதழ் கேட்கப்படுது. இப்போ புரிஞ்சிருக்கும். அடுத்தது, பள்ளிகளிலே ஜாதி சான்றிதழ் கேட்பதால் ஜாதி உணர்வு வளர்கிறதே. ஸ்கூல்ல ஜாதி சான்றிதழ் கேட்கறதுனால தாங்க ஜாதியே வளருது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு அப்படின்னு சொல்றாங்க. யாரு? ஒரு மேலோட்டமா ஒன்றும் தெரியாதவங்க. நான் அப்படிதான் இருந்தேன். நீங்க போக போக தெரிஞ்சுக்குவீங்க. வாங்க அதை பத்தி பத்தி தெரிஞ்சுக்கலாம். நாம் பிறக்கும் இடமே குடியான தெரு, பரத்தெரு, பள்ளத்தெரு என்று பிரிந்து கிடக்கிறது. நாம் வாழும் இடம் அக்ரஹாரம், ஊர், சேரி, காலனி என பிரிந்து கிடக்கிறது. ஒரு மாணவனின் முகவரியை கேட்டவுடனேயே அவனது ஜாதியை புரிந்து கொள்ள முடியும். இங்கெல்லாம் ஜாதி சான்றிதழ் பார்த்தா நமக்கு இடம் ஒதுக்குகிறார்கள். நமது பிறவியே நம்மை அங்கு பிறக்க வைத்து விடுகிறது.
என்ன சொல்றாங்க? உங்க பிறப்புலயே நீங்க எங்க இருக்கீங்க, ஸ்கூல்ல ஜாதி சான்றிதழ் கேட்கறதுனால தான் ஜாதி வளருதுங்கிறாங்க. அதெல்லாம் இல்லை. நீங்க பிறக்கும் போதே நீ எந்த ஊரு, இந்த ஊரா, ஒரு பையனை பார்த்து இந்த ஊருக்காரனா, சரி அந்த ஜாதிக்காரன், அவ்வளவுதான் முடிவு பண்ணிடுறாங்க. அடுத்தது நீ பிறக்கிறது இந்த தெருவா அந்த தெருவா, இப்படி பேர்லயே வந்துருது. காலனி, ஊரு, சேரி, அகர அகரன்னு பிரிஞ்சு கிடக்குது இதுலயே. இங்கெல்லாம் ஜாதி பார்த்தால பிரிச்சு வச்சுக்கிறாங்க, ஜாதி சான்றிதழ் தாங்க, அப்பதான் இந்த ஊர்ல அவங்க சேர்த்துக்குவோம் அப்படின்னு. நீங்க பிறக்கும் போதே நீ ஜாதின்னு உங்க பிரிச்சிடுறாங்க. அங்கெல்லாம் வளராத ஜாதி நமது பிறப்பையே நம்மை அங்கு பிறக்க வைத்து விடுகிறது. அங்கெல்லாம் இருக்காத ஜாதி இங்க வளருதா ஸ்கூல்ல ஜாதி சான்று கேட்டா? அதெல்லாம் மூடுங்க. அடுத்து, இன்னும் கிராமங்களில் டீக்கடைகளில் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு கண்ணாடி டம்ளர்களிலும் தாழ்த்தப்பட்டவர்களுக்கு பிளாஸ்டிக் கப்புகளிலும் காப்பி டீ கொடுக்கும் முறை இருக்கிறது. ஒவ்வொரு ஜாதிக்கும் தனித்தனி பெஞ்சுகள் இருக்கின்றன. டீ கடைகளில் ஜாதி சான்றிதழ் பார்த்தா டீ காப்பி விற்கிறார்கள். ஆளை பார்த்த உடனேயே ஜாதிக்கேற்ப பிரித்து விடுகிறார்கள். இன்னும் இருக்கு பல கிராமங்களை போய் பாருங்க டீ கடையில. இன்னும் இது உண்மைதாங்க. பல கிராமங்களை போய் பாருங்க டீ கடையில ஆளை பார்த்து ஓ இந்த ஜாதிக்காரன், இந்தா கப்புல டீ, ஓ இவனா சார் நீங்க வாங்க இந்தாங்க கண்ணாடியில டீ, இதுலயே பிரிச்சுறாங்க. கண்ணாடி கப்பு சிம்பிளா பார்க்க கண்ணாடி கப்புன்னு இருக்கும், ஆனா அதுல பல வரலாற்று வழிகள் இருக்கும். அப்போ இவனை பார்த்த உடனே நீ ஜாதிக்காரன் பிரிச்சிடுறாங்க. அப்பெல்லாம் வளராத ஜாதி ஸ்கூல்ல ஜாதி சான்றிதழ் கேட்கறதுனால வளர்ந்து வளர்ந்துருமா? அங்கெல்லாம் இங்க டீ கொடுக்கும்போது ஜாதி சான்றிதழ் பார்த்துட்டு அவங்களுக்கு இந்த டீ கொடுக்குறாங்க இல்ல. ஆளை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடுறாங்க. ஆளை பார்த்த உடனேயே ஜாதி கேட்க பிரித்து விடுகிறார்கள். பள்ளிகளில் ஜாதி சான்றிதழ் கேட்பதால் தான் ஜாதி வளர்கிறது என்று சொல்பவர்கள் அனைவரும் திருமணம் என்று வரும்போது ஜாதக நோட்டை தூக்கி கொண்டு தன் ஜாதி மேட்ரிமோனியில் தானே துணை தேவை என விளம்பரம் செய்கிறார்கள். இந்த மஞ்சப்பைத்தாரர்களோ ஆன்லைன் தாரர்களோ ஜாதி சான்றிதழ் பார்த்தா பதிவு செய்கிறார்கள். இதுல என்ன சொல்றாங்க? பள்ளிகளை ஜாதி கேட்கறதுனாலதாங்க ஜாதி சான்றிதழ் கேட்கறதுனால ஜாதி வளருது அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் அவங்க வீட்டில அவங்களுக்கும் திருமணம் நடந்தா என்ன பண்ணுவாங்க? ஜாதகத்தை தூக்கிட்டு போயிடுவாங்க. அவங்க ஜாதி தான் இருக்கிற இடம் மேட்ரிமோனி, ஜாதி மேட்ரிமோனியில போட்டுருவாங்க. இங்கெல்லாம் போகும்போது ஜாதி சான்றிதழ் பார்த்துட்டா போடுறாங்க. நாம் செத்து சுடுகாடு போகும்போதும் சுடுகாட்டில் பிற்படுத்தப்பட்டவர் சுடுகாடு, ஆதி திராவிடர் சுடுகாடு என தனித்தனி சுடுகாடுகள் இன்றும் இருக்கின்றன. சுடுகாடுகளில் ஜாதி சான்றிதழை பார்த்தா நாம் பிணத்தை அனுமதிக்கின்றோம்.
இன்னும் பல இடங்கள்ல போய் பாருங்க, பிற்படுத்தப்பட்டவங்க ஒரு சுடுகாடு, ஜாதி ஆஹ் பல இடங்கள்ல நிறைய இடங்கள்ல தான் எல்லா இடத்துலயும் ஜாதிக்கு ஏற்பதான் சுடுகாடு இருக்கு. அங்கங்க ஜாதி சண்டை கேட்டுக்கிறாங்களா? நீங்க இந்த போனோமா, நீங்க எந்த ஜாதி கொண்டாங்க அந்த ஜாதியை பொறிக்கணும்னு பார்த்த உடனே இந்த ஜாதி வா போடு அப்படிங்கிறாங்க. இப்படி நாம் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எல்லா இடங்களிலும் சான்றிதழ் பார்க்காமலேயே கேட்காமலேயே ஜாதி இழிவு நம் மீது திணிக்கப்படுகிறது. ஒருவேளை பள்ளிகளில் ஜாதி சான்றிதழ் கேட்கும் முறை வராமல் இருந்திருந்தாலும் கூட மேற்கண்ட ஜாதி தீண்டாமை கொடுமைகள் இப்படிதானே இருந்திருக்கும். என்ன சொல்றாங்க? நீங்க பிறக்கும் போது உங்க பிறப்புல இருந்து இறப்பு வரை உங்க ஜாதி சான்றிதழை பார்க்காமலேயே கேட்காமலேயே உங்க மேல ஜாதி இழிவு திணிக்கப்படுது. பல ஸ்கூல்ல இன்னும் படிக்கிற ஸ்கூல்ல ஜாதி சான்றிதழ் கேட்கலன்னா கூட இந்த ஜாதி இழிவு உங்க மேல திணிக்கப்பட்டுதான் இருக்கும். அப்ப ஸ்கூல்ல ஜாதி சான்றிதழ் கேட்கறதுனால ஜாதி வளர்றது அர்த்தமே இல்லை. ஸ்கூல்ல இல்லைன்னா வச்சுக்கோங்க, ஜாதி சான்றிதழ் கேட்பாங்க, அப்ப ஜாதி வளராம இருக்குமா? அடுத்து, பள்ளிகளே உருவாகாத காலத்திலும் ஜாதி. பள்ளிகளில் ஜாதி சான்றிதழ் கேட்கும் வழக்கம் அதிகபட்சம் கடந்த நூறாண்டுக்குள் வந்த நடைமுறையாகும். நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம் போன்ற பல அமைப்புகள் இடஒதுக்கீட்டு உரிமைக்காக போராடியதன் விளைவாகத்தான் இடஒதுக்கீடு கிடைத்தது. அதற்காக தான் ஜாதி சான்றிதழ் கேட்கப்படுகிறது. ஸ்கூலே இல்லாத காலத்திலும் ஜாதி இருந்துச்சு. ஸ்கூல்ல ஜாதி சான்றிதழ் கேட்குற வழக்கமே இந்த நூறு வருஷத்துக்கு முன்னாடி தான், நூறு வருஷம் தான் ஆயிருக்கு கேட்குற வழக்கம். இந்த நீதி கட்சி, சுயமரியாதை இயக்கம், இவங்க யார், பெரியார் இயக்கங்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து போராடிய விளைவு தான் இந்த இடஒதுக்கீடு. ஆனால் ஜாதி என்பது கிபி ஒன்னாம் நூற்றாண்டிலிருந்து கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இரண்டாயிரம் வருடங்களாக நமக்கு பள்ளிகளே இல்லை, கல்லூரிகளே இல்லை. ஆங்கிலேயர் ஆட்சிக்கு பிறகுதான் நமக்கு கல் கல்வி நிலையங்களையே உருவாகின. என்ன சொல்றாங்க? ஆனா கிபி ஜாதி என்பது கிபி ஒன்னாம் நூற்றாண்டு கடுமையா இருக்குது. ரெண்டாயிரம் வருஷம் முடியும் நமக்கு ஸ்கூலே கிடையாது, காலேஜும் கிடையாது. இங்கிலீஷ்கார வந்ததுக்கு அப்புறம் தான் கல்வி நிறுவனங்கள் நமக்கு உருவாகுது. அப்படியானால் கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த ஜாதியை வளர்த்தவை எவை? ஸ்கூல்ல ஜாதி சான்று கேட்கிறதா? பள்ளிகளே இல்லாத மன்னர் காலத்திலும் ஜாதி எப்படி வளர்ந்தது?
என்பதை நாம் யோசித்து விடக்கூடாது என்பதற்காகவே இங்கே ஸ்கூலு காலேஜ் அது இல்லாத அந்த மன்னர் காலத்திலேயே ஜாதி எப்படி வளர்ந்துச்சு அப்படிங்கிறத யோசிச்சு விடக்கூடாது, யாரையும் யோசித்து விடக்கூடாது என்பதற்காகவே பள்ளிகளில் ஜாதி சான்றிதழ் கேட்பதை மட்டும் பார்ப்பன ஊடகங்களும் வரலாற்று அறிவில்லாத நமது ஊடகங்களும் முக்கிய பிரச்சனையாக காட்டுகின்றன. புரியுதா? ஜாதியே இல்லாத காலத்துல ஜாதி வளர்த்தது ஏது அப்படின்னு நம்ம யோசிச்சிடக்கூடாது. அதுக்காக தான் ஸ்கூல்ல ஜாதிக்காக ஸ்கூல்ல ஜாதி சான்று கேட்கறது ரொம்ப இதுங்க அப்படின்ட்டு நம்ம வரலாற்று அறிவில்லாத பார்ப்பன ஊடகங்கள் அவங்கெல்லாம் செய்கிறாங்க. மீண்டும் தொடருவோம். நன்றி, வணக்கம்.